பித்தா பிறை சூடி பெருமானே அருளாள.
மற்றுமொரு உருத்திரபுர பிரதேசத்து ஆலயங்களுடன் இன்று நாம் இணைந்துள்ளோம். உருத்திரபுரம் உருத்திரபுரீஸ்வரர் சிவாலயம் இலங்கையில் முதன்மை கொண்ட சமயமாக சைவ சமயம் விளங்கியமை குறிப்பிடத்தக்கது. திருமூல நாயனார் ஈழத்தை சிவபூமி என்றழைத்தார். சைவ தலங்களில் சிவனுக்குரிய திருத்தலங்களாக பஞ்ச ஈஸ்வரங்கள் விளங்குகின்றன. அவ்வகையில் இலங்கையில் பஞ்ச ஈஸ்வரங்கள் போன்று சப்த ஈஸ்வரங்கள் இருந்ததாக அறியப்படுகின்ற போதும் இவை வரலாற்று ஆராய்ச்சியாளர்களால் உணரப்படவில்லை. எனவே சப்த ஈஸ்வரங்களில் ஒன்றாக உருத்திரபுரீஸ்வரர் ஆலயம் இருந்ததாகவே அறியப்படுகின்றது. ஆலய அமைவிடம். அவ்வகையில் நாற்றிசையும் கடலால் சூழப்பட்ட இலங்கை தீவில் ஈழம் என அழைக்கப்படும் தமிழரின் பாரம்பரிய தாயகத்தின் வடபால் கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட உருத்திரபுரம் எனும் இடத்தில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. ஆரம்பத்தில் அப்பாதையின் இருமருங்கும் அடர்ந்த காடாகவும் வண்டில் மாட்டு பாதையொன்றும் காணப்பட்டது. பிற்பட்ட காலப்பகுதியில் குறிப்பாக 1949 பின்னர் மக்கள் குடியிருப்பு மையமாக இப்பிரதேசம் மாறியது. இக்கிராமம் 1952 உருத்திரபுர குடியேற்ற திட்டமாக உருவெடுத்தது. ஆலய வரலாறு. மூர்த்தி, தலம், தீர்த்தம் எனும் மூன்றும் முறையே அமையப்பெற்ற உருத்திரபுரீஸ்வரர் சிவாலயத்தின் வரலாற்று சிறப்புகளும் நீண்டதாக அமைகிறது. இவ்வாலயம் பல்லவர் மற்றும் சோழர் காலத்தோடு தொடர்புடையதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இலங்கை தீவில் வரலாற்று பழமை கொண்ட சிவாலயங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இச்சிவாலயமானது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இப்பிரதேச தமிழ் இந்து மக்களின் இருப்பையும் பழமையையும் சிறப்பையும் வெளிப்படுத்தும் வரலாற்று சான்றாக உள்ளது. ஒரு சமூகத்தின் வரலாற்று ஆதாரமாக இருப்பவற்றில் முக்கியமானது அவர்களது வழிபாட்டு தலங்களாகும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வன்னிநாடு பெரும்பகுதி காடாகிவிட்டது. வடமாகாண அதிபராக இருந்த துவைனம் துரை 1882ஆம் ஆண்டு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் மாட்டு வண்டியில் அக்கராயன், பரந்தன், அடம்பன், உருத்திரபுரம் முதலிய இடங்களை பார்வையிட்டார்.
அழிவுற்ற நிலையிலிருந்த இச்சிவாலய இடிபாடுகள் 1882 செப்டம்பர் மாதம் 2ஆம் திகதி அன்றைய பிரித்தானியர் கால யாழ்ப்பாண அரசாங்க அதிபரால் கண்டுபிடிக்கப்பட்டு இந்து மக்கள் மத்தியிலே வெளிக்கொணரப்பட்டது. அவர் தமது நாட்குறிப்பில் உருத்திரபுர பெருங்குளத்தையும் அங்கு அழிவுற்று கிடந்த ஆலயத்தை பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். பழம் கோயிலுக்குரிய 6 கற்றூண்களை கண்டதாகவும் அங்கு ஒரு காலத்தில் ஒரு நகரம் இருந்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உருத்திரபுர குளத்தின் அருகாமை காட்டில் இவ்வழிவுற்ற சிவாலயமானது பொதுமக்கள் உதவியுடன் அவரால் கண்டுபிடிக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டதுடன் இவ்வாலய வரலாறும் வெளிக்கொணரப்பட்டது. இதற்கு பின் கிளிநொச்சி, பரந்தன் முதலிய இடங்களில் மக்கள் பழையபடி குடியேறும் வரைக்கும் உருத்திரபுரம் தேடுவாரற்று கிடந்தது. இரணைமடுக்குளம் திருத்தப்பட்ட பின் இப்பகுதி மக்களுக்கு நீர் வசதி ஏற்படுத்தப்பட்டு குடியேறத் தொடங்கினர். பத்தாம் வாய்க்கால் பகுதியில் குடியேறிய மக்கள் யாழ்ப்பாண பிரதேசத்தின் அளவெட்டி, அனலைதீவு போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்தவர்கள் ஆகையால் இவர்கள் சிவபக்தியில் சிறந்தவர்களாக இருந்தார்கள். இவர்கள் தாம் குடியேறிய பிரதேசத்தில் ஓர் விநாயகர் ஆலயத்தை அமைத்து வழிபட்டனர். அதுவே உருத்திரபுரம் மாணிக்க விநாயகர் ஆலயமாகும். இப்படி வாழ்ந்து வந்தவர்கள் தங்கள் அருகாமையில் இருந்த காட்டில் ஒரு பிரதான சிவாலயம் இருப்பதை கேள்விப்பட்டதோடு விசேட காலங்களில் அக்காட்டிலிருந்து மணியோசை வருவதை கண்டறிந்தார்கள். இவ்வோசைகளெல்லாம் தேவர்கள் அங்கு வழிபடுவதால் ஏற்பட்டது என்று மக்கள் கூறிக்கொண்டனர். இப்படி நிகழ்ந்து வரும் காலத்தில் அரசாங்கத்தால் புனிதத்தன்மை வாய்ந்த நிலங்கள் பிற மதத்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதை எப்படியேனும் தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசாங்கத்துக்கு மனு செய்ததோடு யாழ்ப்பாணத்தில் உள்ள சைவ தாபனங்களுக்கும் எழுதினர். இவ்விடயத்தில் அதிக கவனம் எடுத்தவர்களுள் ஒருவராக வேலாயுத சுவாமி காணப்படுகின்றார். அடுத்து யாழ்ப்பாணத்து சைவ ஸ்தாபனங்களில் இந்து சன்மார்க்க சங்கமே இவ்விடயத்தில் அதிக கவனம் செலுத்தியது. தொடரும்.